ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ இங்கே ஒரு வாட்டர் ஸ்பீக்கர் இருந்துச்சு.
சரிங்களா?
அதை திறந்து பார்த்துட்டு ஏதாச்சும் ரிப்பேர் பண்ண முடியுமான்னு நம்ம தாத்தா பார்த்துட்டு இருக்காருங்க. அதை நம்ம வீடியோ எடுத்து யூடியூப் சேனலில் போடலான்ட்டு அவர் என்ன பண்ணிகிட்ருக்கார் நானும் பார்த்துட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு அவர் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காரு. ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணார், ஓப்பன் பண்ணிட்டார். ஒரு மாதிரி குப்பையாக டஸ்ட்டாக இருக்குது.
இதில் என்ன சொல்லுவே?
இது ஓடாதுன்ட்டாரு தாத்தா. இது வேணால் நம்ம ப்ளூடூத் கனெக்டில் வேணால் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாருங்க நம்ம தாத்தா.
இது எப்படியா பாரு, எல்லாம் எல்லாம் அமிஞ்சு போச்சே.
சரி, அப்போ இதோட கனெக்ஷனை வெளியே எடுத்துகிட்டு நம்ம கடையில் ஒரு ப்ளூடூத் இருந்துச்சு, அதை வச்சு கனெக்ட்
தண்ணி நனைஞ்சாலும்
எரிஞ்சிட்டு
பண்ணிடலான்ட்டு அதை அப்படியே உருவலான்னு பார்த்துட்டாங்கங்க.
அது எரியலானு தண்ணி வட்டி அதான் கேர் போட்டோம். கேட்குற கொடுக்கணும்ல.
உருவைக்கு தான் ரொம்ப லேட் ஆகுது. உருவி வச்சாச்சு. இனி இதில் இருக்க ஒயரை வெட்டி இனி அதில் கனெக்ஷன் கொடுக்கணும்.
கொஞ்சம் காய்ச்சிருக்காது, காய்ச்சிருக்குமா? சீக்கிரம் கத்தி இருக்கா?
இந்த ப்ளூடூத் நீங்கள் ஓடமா ஓடாதான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
கத்தி கேட்குறீங்க, கத்தியே தான் கேட்குறது.
ஓடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம தாத்தா கத்தி எடுத்து வெட்டலான்னு பார்க்காரு. இந்த ப்ளூடூத் இந்த இருக்குது, இப்போ இதில் தான் கனெக்ட் பண்ணோம். அவர் இந்த ஒயரை எடுத்து ஏதோ பண்ணுறாரு, நம்மளுக்கு ஒன்றும் புரியலை. இருந்தாலும் இதே மாதிரி நல்லா கண்டென்ட் வரும், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இதை போல தான் நம்மால் கட்டிங் பிளேட் எடுத்துட்டாரு ஒயர் உருவாக்கி. அவ்வளோதான், ஒரு இழு. வயசானாலும் தலைவனுக்கு இன்னும் அந்த திறமை இருக்குங்க ரிப்பேர் பண்ணிக்கி. இழு இழுன்னு இருக்காரு.
இல்லை கத்தி இல்லையா? உண்மையில் கத்தி இல்லையா?
அந்த கடை.
கத்தி எடுத்து அந்த மேலே உள்ள ஒயரை அறுத்து அந்த காப்பர் எடுத்து இந்த பின்னாடி ப்ளூடூத் பின்னாடி கனெக்ட் பண்ணி பாட்டு போட்டால் எவ்வளோ சவுண்டாக கேட்குதுன்னு நீங்களே கேளுங்க. ஓகேயா? இப்போ தாத்தா வந்து கத்தி வச்சு அறுக்காரு, அறுத்துட்டாரு. தாத்தாக்கு ஒரு திறமை தான்ப்பா. சி, இப்போ அந்த ஒயரையும் இந்த ஒயரையும் கனெக்ட் பண்ணுறாங்க. என்ன தாத்தா கனெக்ட் பண்ண மாட்டேங்கிங்க? இப்போ வெட்டுறாரு திரும்பியும். கருப்புக்கும் கருப்புக்கும் ரெட்டுக்கும் ரெட்டுக்கும் பார்த்து வச்சுக்கோங்கப்பா. வீட்டில் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓடலன்னா ஏமல கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் இது பிளாக்குக்கு பிளாக்கை கனெக்ட் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணிகிட்ருக்காரு. மஞ்சள் கலர் ஒயருக்கு ரெட்டு. இந்த கனெக்ட் பண்ணுங்க தாத்தா, வச்சுக்கிறோங்க. இந்த கனெக்ட் பண்ணிட்டாரு. ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு ஸ்பீக்கர் ரிப்பேர் பார்த்த வீடியோ இருக்கும், வேணா பாருங்கள், சேனலில் தான் இருக்கும். இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. இது ரெடியாக தாங்க இருக்குது இந்த ப்ளூடூத்து. இனி இதை கனெக்ட் பண்ணி ஓடுதான்னு பார்க்கணும். இனி கனெக்ட் பண்ண தான் பண்ணணும், இதான் வேலை. இந்த பின்னாடி ஒரு பின்னு மாதிரி இருக்கலாங்க, அதில் தான் இந்த ஒயரை விடணும் கனெக்ட் பண்ணிக்கி. இந்தா இதில் தான் இதை திறந்துட்டு அப்படி விடணும் அந்த இடத்துல. இந்த தாத்தாக்காச்சும் ஒரு லைக் பண்ணுங்க, ஓகேயா? சரி, இப்போ அடுத்து ரெண்டாவது ஒயர் இருக்குது, அதையும் உள்ளே விடணும். அப்போ தான் நல்லா சவுண்டு கேட்கும். இப்போ அடுத்து உள்ளே விட போகிறாரு. இந்த விட்டுட்டாருங்க. என்ன தாத்தா லேட்டு பண்ணுறீங்க? விட்டுட்டாரா?
முதல்ல கண்ணாடி வாங்கணும். கண்ணுக்கே தெரியும்.
இந்த ஒயர் இப்போ உள்ளே விட்டுட்டாரு. இதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணுறது மட்டும்தான் நம்ம வேலை.
ஆ.
இனி ஆன் பண்ணுவோம். சவுண்டு கேட்குதா இல்லையான்னு கேட்போம். சவுண்டு வந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ண ஷேர் பண்ணுங்க, ஓகேயா? அடுத்து பாட்டு போடுங்க தாத்தா அப்படின்னு பாட்டு போட்டாச்சு. எப்படி சவுண்டு ஜம்முன்னு இருக்கா? இதாங்க. இதேமாரி நிறைய வீடியோ வேணும்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு இதான் இந்த வீடியோ. இதே மாதிரி நிறைய ஸ்பீக்கர்லாம் இருக்கும், அதெல்லாம் என்ன ரிப்பேர் பார்க்கணும். நம்ம தாத்தாவால் மட்டும்தான் முடியும். அந்த தாத்தாவுக்காகயாச்சும் லைக் பண்ணுங்கள்.